இந்த ப்ரோக்ராம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. ஆனால் இதை நான் உங்களுக்கு திரும்பி சொல்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு. எதனாலனா வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் கிடச்சிது. அதனால் இப்போ வந்து மூலத்துக்கு ரெண்டாவது ஒரு மருந்து சொல்கிறேன், அதை கேளுங்க. கருவேல மரத்தினுடைய இலையை எடுத்து அதன் கூட விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்னா கேஸ்டர் ஆயில், அது அதை வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா வதக்கி அதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் எடுத்து ஒரு துணியில் வச்சு அதை வந்து க வாசனை வாயில் வச்சு கட்டி வந்திருந்தாக்கா, அதில் கட்டினாக்கா அதில் வந்து மூலமெல்லாம் நல்லா கேட்கும். சீழ் வழியதாக இருக்கட்டும், உள் மூலமாக இருக்கட்டும், வெளி மூலமாக இருக்கட்டும், அதெல்லாம் சீக்கிரமாக குணம் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் செலவு இல்லாத ஒரு வேலை. கொஞ்சம் சிரமப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு கருவேல மரம், இது இந்த வேலை ம மரம்லாம் எடுங்க, கருவேலம் பழைய ம மரம், காக்கா முள்ளெல்லாம் இருக்கும்ல பெருசு பெருசாக, அந்த மாதிரி கருவேல மரம், அதுலேருந்து இலைய எடுத்துகிட்டு வந்து தான் வதக்கி அதை வச்சு கட்டணும். கட்டுனாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு குணம் கிடைக்கும். தெரியுதா? அந்த மாதிரி செய்யுங்க. செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். எப்படின்னு பார்ப்போம். அப்புறமா இன்னொன்று உங்களுக்கு சீக்கிரமாக சொல்கிறேன்.